வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் தர்ம தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் முருகப்பெருமானின் மூன்றாம் படை நம்ம பழனியில் நாற்பத்தி ஏழாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு ஐம்பத்தி இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் மடம் வீதி அருள்மிகு மாரியம்மன் கோவில் அருகில் பழனி வரவேற்புரை எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் டிஎஸ்ஜேவி ஜேவி நிர்வாக குழு உறுப்பினர் டி எஸ் ஆப் நிர்வாகி தர்ம சாஸ்திரா ஜோதிட வித்யாலயா திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர தலைவர் விழாவிற்கு தலைமை தாங்குபவர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் சாஸ்தா நா மணிகண்டராஜ் எம்ஏ பி எட் டிடி எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி அவர்கள் தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயா பள்ளிப்பாளையம் கௌரவ தலைமை ஜோதிடர்களின் விடிவெள்ளி உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் எம்ஏ அஸ்ட்ரோ பிஜி டிடிஎம் பிஜி டிசிஏ பிஜி டிஏஎம் அவர்கள் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி கோவில்பட்டி சிறப்புரையாளர்கள் ஆசிரியர்கள் ஜோதிட ஆசிரியை திருமதி டாக்டர் ஐஸ்வரியம் மஞ்சுளா தேவி எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி அவர்கள் ஈரோடு ஜோதிட ஆசிரியர் எம்ஏ ஜெய் அருண் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் தீர்த்தமலை ஜோதிட ஆசிரியை திருமதி நித்திய பூரணி நித்யா எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் சத்தியமங்கலம் ஜோதிட ஆசிரியை திருமதி சீதனா தேவி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவை ஜோதிட ஆசிரியை திருமதி சசிவர்த்தனா எம்ஏ ஏ அஸ்ட்ரோ அவர்கள் அரக்கோணம் சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம்ஏ ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பாலக்கோடு தலைப்பு முருகனின் ஆறுபடை வீடும் ஜோதிட ரகசியமும் ஜோதிடர் திருமதி சத்யா எஸ் சி யோகா எம் எஸ் சி சைக்காலஜி அவர்கள் பொள்ளாச்சி தலைப்பு செவ்வாய் பகவான் ஜோதிடர் திருமதி சசிவர்த்தனா எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் அரக்கோணம் தலைப்பு டிஎன்ஏ ஜோதிடம் ஜோதிடர் உயர் திரு ஆர் ஜெயபால் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் தர்மபுரி தலைப்பு ஜாதகம் மற்றும் வாஸ்து இணைத்து பார்ப்பது எப்படி ஜோதிடர் உயர் திரு ஏ கோபிநாத் தலைப்பு வரவர காதல் கசக்குதையா ஜோதிடர் திருமதி ஜெயந்தி வேணுகோபால் அவர்கள் சென்னை தலைப்பு செவ்வாயின் சேட்டைகள் ஜோதிடர் உயர்திரு விக்னேஷ் ராஜன் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பெங்களூர் தலைப்பு கோச்சார ராகுவின் லீலைகள் ஜோதிடர் திருமதி தென்றல் அவர்கள் பெண்ணாடம் தலைப்பு செவ்வாய் பகவானும் நான்காம் பாவகமும் ஜோதிடர் திருமதி கலையரசி பி ஏ இங்கிலீஷ் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் தேனி தலைப்பு யோகங்களின் அற்புதம் ஜோதிடர் திருமதி ஜெயந்தி ராமசாமி அவர்கள் திண்டிவனம் தலைப்பு இரண்டாம் பாவம் ஜோதிடர் உயர்திரு மணிகண்டன் சுப்பிரமணியம் பிஇ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் சென்னை தலைப்பு திதி சூனியமும் பனிரண்டு டாக்டர் மாதவன் அவர்கள் தர்மபுரி தலைப்பு ராமாயணம் மற்றும் மகாபாரதம் அறிமுகம் ஜோதிடர் திருமதி சிவ பூங்கோதை எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் சென்னை தலைப்பு மலரின் மகத்துவம் ஜோதிடர் உயர்திரு தண்டபாணி பி ஏ டிஎம்இ டிப்ளமோ இன் அஸ்ட்ரோ அவர்கள் பல்லடம் தலைப்பு திதிகளுக்கான பலன்கள் ஜோதிடர் திருமதி பழனி தலைப்பு பாடாய்ப்படுத்தும் பிரச்சனைகளும் பட்டையை கிளப்பும் பரிகாரங்களும் நன்றியுரை ஜோதிடர் திருமதி ஜே பிரியா எம் சிஏ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் உடுமலைப்பேட்டை டி எஸ் வி நிர்வாக குழு உறுப்பினர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர துணை தலைவர் இந்நிகழ்ச்சிகள் ஆன்லைன் டிவி போன்ற இணையதளங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது காண தவறாதீர்கள் அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம் கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம் கருத்தரங்கம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள திருமதி இக் சௌமியா அவர்கள் செல் நம்பர் ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஏழு மூன்று ஒன்று ஐந்து நான்கு ஏழு